தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே டி பொம்மிநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த 85 வயதான சுப்புலட்சுமி என்ற மூதாட்டி தனது பூர்வீக வீட்டையும் சொத்தையும் தனது மகன் எழுதி வாங்கிக் கொண்டு வீட்டை விட்டு விரட்டிவிட்டதாக ஆட்சியரிடம் மனு அளித்தார். 2 மகன்கள் மற்றும் 3 மகள்கள் உள்ள தனக்கு கடைசி காலத்தில் குடியிருக்க வீடு கூட இல்லை என்று முறையிட்டார்.
என் மகன் பேர் கஸ்தூரி, என் மருமக பேர் சித்ரா, என் பேத்தி பேர் சரியா. என்னை இத்தனை பேர் என்னை கொடுமைப்படுத்தி வீட்டை விட்டு, அவங்க வீட்டில் இருந்தேன், கொடுமைப்படுத்தி வீட்டை விட்டு வெளியேற்றிட்டாங்க. இப்போ வந்து நான் தெருவில் இருக்கேன். என் மக வீட்டில் இருந்து கஞ்சி குடிச்சுக்கிருக்கேன். அதேன் சார், மாவட்ட கலெக்டர் ஐயா எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும் ஐயா.
இப்ப நீங்க இருந்த வீடு வந்து யார் வீடு?
என் வீடு, பூர்வீக வீடு, என் வீடு. நாங்கள் சம்பாரிச்சு 70 வருஷம் இருந்த கிழவி நான். இப்போ 80 வயசு ஆக போகுது, நடக்க மாட்டாப்புல வேலைக்கு. இப்போ வீட்டை விட்டு வெளியே போனால் நான் எங்கே போகிறது?
அந்த வீட்டை அவர் எழுதி வாங்குறப்ப என்ன சொல்லி உங்ககிட்ட வாங்கினாரு?
பார்த்துக்குறோம், என்னை பார்த்துக்குறோம்னு தான் சொல். மக்களை தானே நம்ப முடியும். மக்களை நம்பி கொடுத்துட்டேன். என்ன ஒரு சொத்து இல்லை. என் தோட்டம் தரவெல்லாம் வாங்கிக்கிட்டு எல்லாம் வாங்கிக்கிட்டு என்னை வெளியே விரட்டி விட்டாங்க. இப்போ சண்டைக்கு வந்துக்கிட்டு அவளை இவளை வச்சு மருமக பேத்தி எல்லாம் வந்து வைக்கிறாங்க.
இது குறித்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
எத்தனையோ வாட்டி கொடுத்துட்டோம், இங்கே வந்து கொடுத்துட்டோம். நான் என்ன செய்யறது? நடக்க முடியாதவ.
இப்போ உங்களுக்கு என்னதான் வேணும்? தீர்வு என்ன வேணும்னு நினைக்கிறீங்க?
எனக்கு இது வேணும், ஜீவனாம்சம் வேணும். எங்களை கொடுக்கவே இல்லை, பங்கு வந்து கொடுக்கல. ஜீவனாம்சம் வேணும், எனக்கு வீடு வேணும், இருப்பு வீடு வேணும்.